தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் திரு Vijay அண்ணா அவர்களுடைய பிறந்தநாள், அவருக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் தமிழ்நாடு இளைஞர் கட்சி சார்பாகவும் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கோம். தென் என்னுடைய பர்சனலான விஷயமும் அண்ணாவுக்கு. அதை தொடர்ந்து தமிழ்நாடு மட்டும் இல்லாம இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய பல பிரபலங்கள், அரசியல் தலைவர்கள், சினிமா பிரபலங்கள், விளையாட்டுத்துறையில இருக்கவர்கள் நிறைய பேர் வந்து Vijay அண்ணா அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்த வண்ணம் இருக்காங்க. பல இடங்கள்ல அவருடைய பிறந்தநாள் கொண்டாட்டங்கள் விமர்சையா, நான் ஏற்கனவே ஒரு பேட்டியில சொல்லியிருந்த மாதிரி பல நலத்திட்டங்கள், நல உதவிகள் மூலமா, அன்னதானங்கள் போடுறது மூலமா, நிறைய பேருக்கு உணவளிக்கிறது மூலமா இந்த கொண்டாட்டங்கள் சிறப்பாகவே நடந்துகிட்டு இருந்திருக்கு. ஆனா ஏற்கனவே நானும் குறிப்பிட்டிருந்த மாதிரி ஆளும் கட்சியான திமுகவுக்கு இது எந்த அளவுக்கு மன உளைச்சலை கொடுக்கும், அவர்கள் எந்த அளவுக்கு அடக்குமுறைகளை ஒடுக்குமுறைகளை இங்க ஏவி விட போறாங்க அப்படின்றதை நம்ம பார்க்க போறோம் அப்படின்றத ஏற்கனவே நான் கடந்த பேட்டியில சொல்லியிருந்தேன். அதைத்தான் இன்னைக்கு வந்து திமுக மற்றும் ஒரு முறை நிரூபித்திருக்கு. ஒரு பக்கம் இந்த கொண்டாட்டங்களை நடுஇரவிலேயே தடுத்து நிறுத்தக்கூடிய நிகழ்வுகளும் காவல்துறை மூலமாக சென்னை திருவொற்றியூர்ல நடந்திருக்கு. அங்கேயும் அட்வொகேட் விங்கு உள்ள புகுந்து அவர்களுக்கு ஆதரவாகவும் அவர்களுடைய லீகல் பிரச்சனைகளையும் தீர்க்கிறது விதமா தவெகவுடைய அட்வொகேட் விங் இங்க வந்து இறங்கி வேலை பார்த்திருக்காங்க. அனுமதி பெற்று வைத்த பேனரை அகற்ற கூறி காலையிலேயே சென்னையில ECR சாலைன்னு நினைக்கிறேன், காலையிலேயே பேனரை அகற்றணும்னு சொல்லிட்டு காவல்துறையினர் அங்க போய் தகராறு செய்யக்கூடிய காட்சிகளை நம்மளால பார்க்க முடியுது. இந்த விஷயத்துல முக்கியமா காவல்துறையினர்கிட்ட அனுமதி வாங்கப்பட்ட, பல மாதங்களுக்கு முன்னாடியே அனுமதி வாங்கப்பட்ட கடிதத்தை காட்டினாலும் அதற்கு எந்த காரணம் சொன்னாலும் மேலிடத்துல இருந்து வந்த உத்தரவு இந்த பேனர்களை அகற்றியே ஆகணும் அப்படின்னு சொல்லி காவல்துறை அதிகாரிகள் அடங்கா என்ன சொல்றது ஒரு அடம் பிடித்த ஒரு சம்பவங்கள் தான் இன்னைக்கு வந்து நடந்திருக்கு. இதையெல்லாம் தாண்டி வன்முறை வெறியாட்டமும் நேற்று இரவே நடந்திருக்கு. கள்ளக்குறிச்சி மாவட்டம் ரிஷிவந்தியம் தொகுதி காவல்துறைக்கு உட்பட்ட அந்த பகுதியில பாத்தீங்கன்னா நேற்றிரவே திமுக பிரமுகர் தலைமையிலான ஒரு குண்டர்கள் கூட்டம் அங்கே பேனர் வைத்த காரணத்துக்காக, மிக நீளமாக பேனர் வைத்ததை பார்த்து பொறுக்க முடியாத காரணத்தால தவெக நிர்வாகிகள் அவங்களோட வாக்குவாதம் செஞ்சு அது கைகலப்பாகி அவர்களை அடித்து மண்டை உடைப்பு ஏற்பட்ட சம்பவமும் வந்து நம்மளால இப்ப செய்திகள்லையும் சமூக ஊடகங்களிலும் பார்க்க முடியுது. இது எல்லாமே எதை காட்டுது அப்படின்னா இதற்கு முன்பு நடந்த வரலாறுகளை நம்மளுக்கு காட்டுது. இதற்கு முன்பு எப்போ நடந்தது அப்படின்னா திமுகவை எதிர்த்து இங்க ஆட்சி செய்யணும், அதிகாரத்தை பிடிக்கணும் அப்படின்னு கட்சி தொடங்கிய அதிமுக எம்ஜிஆர் அவர்களுடைய படம் வெளிவரும் பொழுதும் அவருடைய கொண்டாட்டங்கள் நடக்கும் பொழுதும் சுவர் விளம்பரங்கள் போஸ்டர்கள் அடிக்கும் பொழுதும் இதே மாதிரியான கைகலப்புகள் திமுகவினருக்கும் அதிமுகவினருக்கும் பலமா நடந்தது ஆரம்ப காலகட்டத்துல.
நீ எல்லாம் அரசியலுக்கு வரலாமா, எங்கள் தலைவருக்கு நீ ஈடாவாயா, நீ இன்னைக்கு பேசுறாங்களே, இதெல்லாம் அன்னைக்கும் பேசினவங்க தான். இதை தொடர்ந்து விஜயகாந்த் அவர்கள் கட்சி தொடங்கி இங்க வரும்பொழுதும் பாமக போன்ற சில கட்சிகளும் அன்று ஆளுங்கட்சியாக இருந்த கட்சிகளும் அவரை எதிர்த்து ஆளுங்கட்சி அதிகாரத்தை பயன்படுத்தி இந்த வன்முறைகளை வெறியாட்டங்களை கட்டவிழ்த்து விட்டாங்க. அதே போல இன்றும் திமுக ஆளுங்கட்சியாக இருக்கும் பொழுது தளபதி Vijay அவர்களுடைய தமிழக வெற்றி கழகத்தின் இந்த பேனர் அப்படின்ற விஷயத்த பார்த்து பொறுக்க முடியாம அதிகாரத்தை கட்டவிழ்த்து விட்டு இங்க வந்து ஒரு அதிகார துஷ்பிரயோகம் பண்ணிக்கிட்டு இருக்கு ஆளுங்கட்சி. இது இன்னைக்கு நம்ம பார்க்கல. கடந்த நியூ இயருக்கு வருட ஆங்கில வருட பிறப்பு இருக்குல்ல, ஜனவரி 1 அன்றைக்கு நியூ இயர் விஷஸ் பொங்கல் விஷஸ்னு போஸ்டர் அடிச்ச தமிழக வெற்றி கழகத்தின் போஸ்டர்களை கிழிக்கக்கூடிய வேலைகளை காவல்துறை பார்த்திருந்தாங்க. அதையும் நம்ம வந்து கடந்த காணொலிகள்லையும் பேட்டிகள்லையும் பார்த்திருந்தோம். காவல்துறை என்ன கிழிக்குதோ இல்லையோ, தவெகவினர் எங்கேயா போஸ்டர் பேனர் வச்சாங்கன்னா அதை கிழிக்கிறதுக்கு இன்னைக்கு வந்து ரெடியா இருக்காங்கன்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இருக்காது. இந்த சம்பவங்கள் எல்லாம் தொடர்ந்து இன்று 51வது பிறந்தநாளை கொண்டாடும் Vijay அண்ணா அவர்களுக்கு வாழ்த்துக்கள் தெரிவித்த பல தலைவர்களும் நம்ம பார்க்க முடியுது. கட்சி பேதம் தவிர பாஜகவில இருந்து வந்த சில வாழ்த்துக்கள்லாம் சர்ச்சைக்குரிய வகையிலும் அமைஞ்சிருக்கு. அதை வந்து நம்ம மறுக்க முடியாது. தமிழிசை அவர்கள் போட்ட ட்விட்டு, அதற்கு அவங்க கொடுத்த ஒரு நியூஸ் பைட்டு, ஒரு முன்னாள் ஆளுநர் மாதிரி இல்லாம ஒரு ஃபேன் கேர்ள் மொமெண்ட்ல வந்து அவங்க பேசின விதமெல்லாம் நம்ம பார்த்தோம். ஸோ இதை வச்சே தவெக கூட்டணியா பாஜகவுடன்லாம் நிறைய பேர் இப்ப நரேட்டிவ் செட் பண்ண ஆரம்பிக்க போறாங்க. நாளையில இருந்து அதெல்லாம் டிபேட்ஸ் நடக்கும். இதை தாண்டி இன்னொரு விஷயம் தமிழ்நாட்டை இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கு. முருகர் மாநாடு அப்படின்னு சொல்லிட்டு மதுரையில பிரம்மாண்டமா போட்டு இந்துக்களே ஒன்று கூடுங்கள் அப்படின்னு சொல்லி இந்து முன்னணி தலைமையில பாஜக நடத்தக்கூடிய இந்த மாநாடு, இது ஒரு அரசியல் மாநாடு தான். இதுல வந்து எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனா மக்களுக்கு இது முருகர் மாநாடு, இவர்கள் அதை அரசியலா மாத்திக்கிறாங்க. அது எப்படின்னா, சமீபத்துல நான் கூட ஒரு டிவி சேனல்ல பேசும்போது சொல்லியிருந்தேன், மஞ்சள் சட்டை போட்டவங்க எல்லாம் தமிழ்நாடு இளைஞர் கட்சி, அப்படி பார்த்தா சென்னை சூப்பர் கிங்ஸ்க்கு ஸ்டேடியம் ஃபுல்லா இருக்கிறாங்கல்ல, அவங்க எல்லாம் தமிழ்நாடு இளைஞர் கட்சி ஆளுங்க தான் அப்படின்னு சொல்லி ஒரு வாதத்துக்கு வச்சிருந்தேன். ஏன்னா பாஜக வந்து ஜடேஜா எங்க கட்சியினுடைய எம்எல்ஏ உடைய கணவர், அதனாலதான் சென்னை சூப்பர் கிங்ஸ் கடந்த முறை கப் அடிச்சுது, அதனால வந்து இது பாஜகவுக்கு கிடைத்த வெற்றின்னு சொல்லும்போது நாங்க சொன்னோம், மஞ்சள் சட்டை போட்டவங்க எல்லாம் எங்கால அப்படின்னா மஞ்சள் சட்டை போட்டவங்க எல்லாம் தமிழ்நாடு இளைஞர் கட்சி அப்படின்னு நான் கேட்டிருந்தேன். அந்த மாதிரி திருப்பதிக்கு போயிட்டு மொட்டை அடிச்சவன்லாம் எங்க பாஜக காரன் அப்படின்னு சொல்ற மாதிரி இங்க இந்துக்கள் சாதாரணமா சாமி கும்பிட்டு பொட்டு வச்சுட்டு வரவங்கலாம் என் பாஜக காரன் அப்படின்ற மாதிரி ஒரு நெரேட்டிவ் செட் பண்றதுக்கு ட்ரை பண்றாங்க. ஏன்னா யாரும் வரமாட்டாங்க, அதனால வரவங்களெல்லாம் எங்க ஆளுங்கன்னு காட்டிக்கிறதுக்கு ஒரு நெரேட்டிவ் செட்டிங் தான் வந்து இப்ப பலமா போய்கிட்டு இருக்கு. முருகருக்கு ஒரு மாநாடு எடுக்கிறேன், திருப்பரங்குன்றத்துல ஒரு பிரச்சனை ஆச்சு, அது எங்க ஆரம்பிக்குது அப்படின்றத நம்ம பார்க்கணும். ஸோ திமுகவுடைய ஒரு எம்பி அவர் கூட்டணி கட்சியில இருக்கிறவர் ஒரு எம்பி. அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, திருப்பரங்குன்றம் மலை மேல போயிட்டு அங்க போயிட்டு ஒரு அசைவ உணவு சாப்பிட்டு அதை சமூக வலைத்தளத்துல பதிவிடுறாரு. அந்த பதிவிட்டதுக்கு அப்புறம் தான் பலருக்கும் அது வந்து முகம் சுழிக்கிற ஒரு விஷயமா மாறுது. இந்துக்கள் மத்தியில கொந்தளிப்பு ஏற்படுத்தாம விதமா பாஜகவும் இந்து முன்னணியும் செயல்பட்டது. அது ஒரு பெரிய பிரச்சனையாக்குனாங்க. நாங்க திருப்பரங்குன்றம் மலை வந்து முருகருக்கு சொந்தமா இல்ல சிகந்தருக்கு சொந்தமா அப்படின்ற ஒரு டிபேட் போச்சு, பெரிய ஒரு சர்ச்சையாச்சு. இதுல திமுகவுக்கும் லாபம், பாஜகவுக்கும் லாபம். ஏன்னா ஒரு பிரச்சனை உருவாக்கி அந்த பிரச்சனை மூலமா பாஜகவை செயல்பட வச்சு பாஜக எதிர்ப்பை இங்க அதிகப்படுத்தி ஒரு வாக்கு வங்கியை தனக்கான வாக்கு வங்கியா செட் பண்றதுக்கு திமுக அப்ப வந்து மகிழ்ச்சியா செயல்பட்டாங்க. அதே போல அந்த பிரச்சனையை தொடர்ந்து ஒரு ஆர்ப்பாட்டம் அறிவிக்கிறாங்க. அதுல பாத்தீங்கன்னா பல லட்சம் மக்கள் கூடிட்டாங்க. இது அவங்களே எதிர்பார்க்காதது. அறிவிச்சோம் என்னடா இவ்வளவு பேர் வந்துட்டாங்களேன்ட்டு. அது மதத்துக்காக அங்க வந்தவங்க இல்ல, கடவுளுக்காக வந்தவங்க. அவங்க எல்லாம் கடவுள் பக்தி இருக்கிறவங்க. இவங்கெல்லாம் பாஜக ஆட்கள்னு எடுத்துக்க கூடாது, இவங்கெல்லாம் மதவாதிகள் அப்படின்றது எடுத்துக்க கூடாது. அங்க இருந்த பொதுமக்கள் எப்படி டங்ஷன் சுரங்கத்துக்கு எதிராக அந்த மலைகளை காப்பாற்றுறதுக்கு மக்கள் திரண்டு வந்தாங்களோ அந்த மாதிரி இந்த மலை பிரச்சனைக்கும் வந்து மக்கள் திரண்டு வந்துட்டாங்க. அதையே நம்ம வாக்கா வந்து மாத்தணும் அப்படின்னு பாஜக என்ன பண்ணிட்டாங்கன்னா, உடனே ஒரு மாநாடு அறிவிங்க, இந்து முன்னணி நடத்த சொல்லுங்கன்னா. இந்து முன்னணிக்கு இவ்வளவு பெரிய மாநாடு நடத்துற அளவுக்கு எங்க இருந்து நான் ஃபண்டு வந்தது? முதல்ல இந்து முன்னணி இவ்வளவு பெருசா மாநாடு நடத்துறதுக்கு அவங்களுக்கு ஃபண்டு எங்க வந்தது? இதுதான் என் முதல் கேள்வி. பாஜக இங்க ஃபண்டு பண்ணுங்க, ஏன்னா அரசியல் பண்றதுக்காக அவங்க இதை பண்றாங்க. சோ அரசியல் தான் பண்றாங்க. அங்க என்ன பண்ணாங்கன்னா, நிறைய நியூஸ் நம்ம பாக்குறோம், பக்தர்கள்லாம் போயிட்டு சாமி கும்பிட போறாங்க, முருகர் மாநாடு அப்படின்னு சொல்லி கூட்டு வந்தாங்க. இங்க பார்த்தா அரசியல் கட்சி மாநாடு மாதிரி நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் விரக்தியா பேசுனதெல்லாம் இருக்கு. பல மணி நேரமா நிக்கிறோம், வெயில்ல நிக்கிறோம், தண்ணி இல்ல, சாப்பாடு இல்ல, நிறைய பேர் வந்து கதறதையும் பார்த்தோம். சோ இதையெல்லாம் தாண்டி மேடையில ஏறி என்ன பேசுறாங்க அப்படின்னா அரசியல் பேசிட்டு இருக்காங்க. அண்ணாமலை அவர்கள் என்ன பேசுறாரு, இங்க இருக்கக்கூடிய இந்துக்கள் பாப்புலேஷன் எவ்வளவு தெரியுமா? உலகத்துல இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்களுடைய பாப்புலேஷன் 10 வருஷத்துல 12 கோடி உயர்ந்திருக்கான். இஸ்லாமியர்கள் பாப்புலேஷன் இத்தனை கோடி உயர்ந்திருக்கு இத்தனை வருஷத்துல அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு டேட்டா சொல்றாரு. நான் என்ன கேக்குறேன், இந்தியாவிலேயே இன்னும் சென்சஸ் எடுக்காம இத்தனை வருஷங்களா நீங்க வந்து உருட்டிட்டு இருக்கீங்க. இந்தியாவில இருக்கக்கூடிய மக்கள் தொகையை உங்களால கணக்கிட்டு எடுத்து சொல்றதுக்கு துப்பு இல்லை. இத்தனை வருஷங்களா நீங்க இதை காலதாமதப்படுத்திட்டு வந்துட்டு கதை சொல்லிட்டு இருக்கீங்க. ஆனா உலகத்தோட பாப்புலேஷன்லாம் உங்களுக்கு எப்படி சார் தெரியுது? எவனோ எடுத்து வச்ச டேட்டா எங்கேயோ படிச்சு வந்தது, இதாவது நான் அடிச்சு விட வேண்டியதான். சரி, அதையாவது என்ன பண்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க நம்ம யாருக்கும் எதிரி இல்லை, ஆனா நம்ம பாப்புலேஷன்ல அதிகமாகணும். எப்படி? இதெல்லாம் வந்து ஒரு மைண்ட் செட்டு. நீங்க இங்க வந்து முருகரை பக்தியோட பிரார்த்தனை பண்ணிட்டு போகும்போது எல்லாரும் வந்து வெறும் மனிதர்களா போகக்கூடாது, பாஜகவுடைய உறுப்பினர்களா போகணுன்ற மாதிரி என்ன சொல்றாரு. எப்படி மிஸ்டு கால் கொடுத்த உடனே பாஜக இணைந்தவர்களுக்கு நன்றி அப்படின்னு சொல்லி முன்னாடி பாஜக ஆள் சேர்த்தாங்களா, அந்த மாதிரி இப்போ வந்து கோயிலுக்கு வரவங்களா எங்க ஆளுங்கன்ற மாதிரி இவங்க ஒரு அஜெண்டா செட் பண்றாங்க. அதனாலேயே நிறைய பேர் வெளியே போறதுக்கு, இந்த மாதிரி கோயில்களுக்கு போறது, வெளியே சொல்றதுக்கோ இல்ல கோயில்ல சாமி கும்பிடுறது சொல்றதுக்கோ இவன் நம்பாளுன்றோனோ அப்படின்னு பயந்துகிட்டே அருவருத்து நம்ம நிறைய பேர் வெளியே சொல்ற மாட்டேன்றாங்க.
இதுதான் யதார்த்தமான உண்மை. அங்க போயிட்டு ஒரு போலரைசேஷன் பண்றதுக்கு, ஒரு மத அரசியலை பண்றதுக்கு இவ்வளவு தெளிவா பண்றாங்க. திமுக இது ஒரு அரசியல் மாநாடு, இது தோல்வி, இது கலவரத்துக்காக உருவாக்கப்பட்ட மாநாடு அப்படின்னு சொல்லி அவங்க அரசியல அவங்க வழக்கமா பண்றதை பண்ணிட்டு இருக்காங்க. இது ரெண்டு பேரையும் தாண்டி இவங்க ரெண்டு பேருடைய முகத்திரையும் கிழிக்கிறதுக்காக தான் தமிழக வெற்றி கழகம் 2026 நோக்கி இருக்கு. இன்னும் அவரு அரசியல் களத்துக்கே வரல. நிறைய பேர் சொல்ற மாதிரியே நானும் சொல்றேன், அவர் இன்னும் அரசியல் களத்துக்கே வரல. களத்துக்கு வராத போதே இவ்வளவு கலவரம் உங்க நெஞ்சில. ஒரு பேனர் வைக்கிறதுக்கு உங்களால பொறுத்துக்க முடியல, கூட்டம் கூடுதுன்றத உங்களால பொறுத்துக்க முடியல. ஆட்கள் எல்லாம் சார சாரையாக தமிழக வெற்றி கழகத்தை நோக்கி போறாங்க, உங்க கட்சிக்காரங்களே போறாங்கிறத உங்களால பொறுத்துக்க முடியல. அதனால இவ்வளவு வன்முறைகளை வந்து நீங்க கட்டவிழ்த்து விடுறீங்க. இது வந்து உங்க ஹெல்த்துக்கு நல்லதில்ல. ஒரு பொதுநலன் கருதி நான் சொல்றேன், உங்க ஹெல்த்தை பாத்துக்குங்க. திமுகவினரும் சரி, பாஜகவினரும் சரி, பாஜகவும் ஏடிஎம்கேவும் சாஃப்ட் கார்னர் தான் போகும். எலெக்ஷன் வரைக்கும் சாஃப்ட் கார்னரா போகும். ஏன்னா இப்ப பேசுனா அவங்க அடிக்கிற அடி பலமா இருக்கு. விர்ச்சுவல் வாரியர்ஸ் இறங்கி அடிக்கிறாங்க. 10 வருஷமா நம்ம என்ன பண்ணோம், 15 வருஷத்துக்கு முன்னாடி என்ன பண்ணோன்றது எடுத்து போட்டு செய்யறாங்க. அதனால வாயை மூடிட்டு சைலண்டா இருங்க. அது வரைக்கும் நமக்கு மக்கள்கிட்ட நல்ல பேர் இருக்கும், இல்லைன்னா அதையும் காலி பண்ணுவாங்கன்னு சொல்லி சைலண்டா பாஜக அதிமுகவும் மூவ் பண்ணிட்டே வருது. எலெக்ஷன் கிட்ட அவங்க பேச ஆரம்பிப்பாங்க, அப்ப பேசிக்கலாம். இப்போதைக்கு மக்கள் தமிழக வெற்றி கழகத்தை நோக்கி ஆதரவு வலயமா போறது இவங்களுக்கு வைத்தறிச்சல். இன்னும் களத்துக்கு வராத மனுஷரை பார்த்து முன்னாள் அமைச்சர் பேசுறாரு, இன்னாள் அமைச்சர் பேசுறாரு, முதலமைச்சர் பேசுறாரு, துணை முதல்வர் பேசுறாரு, எம்பிக்கள் பேசுறாங்க, எம்எல்ஏக்கள் பேசுறாங்க. இவ்வளவு பேரும் கதறதுக்கு காரணம் இன்னும் அரசியலுக்கு வராத Vijay அண்ணாவை பார்த்து. ஆனா அவர் இறங்கிட்டாருன்னு வச்சுக்கோங்க, கொம்ப இறங்கின கதை தான், உங்களை எல்லாம் கண்ட்ரோலே பண்ண முடியாது. இன்னும் என்னென்ன அதிகாரத்தை பயன்படுத்த முடியுன்றதை நீங்க வந்து தெளிவா செய்ய போறீங்க. அதெல்லாம் தவிடுபொடி ஆக்குற விதமா செயல்பாடுகள் இருக்கும் அப்படின்றத எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இந்த காணொலியை பத்தின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. நான் உங்க Vellore NKR.